போடா. சரிங்க
சார். இங்கே பாருங்க.
என்னங்கண்ணா அது?
ஃபோட்டோ எடுத்தது நீங்கள் தானே?
ஆ.
ஆனால் ஃபோனுன்றது இல்லைங்க, அது ஒன்றும் இல்லைங்க. தீபாவளி சிறப்பு பரிசு இருக்குதுனாங்களா, அதை அனுப்பிச்சி விட்டேங்க.
ம். ஏனுங்கண்ணா இந்த பொண்ணாருன்னு சொன்னீங்க?
ஆ, நான் தான் சொல்லவே இல்லையா? ஆ புரியுதுங்க. ஆ, புள்ள பேர் மதிங்க, மதிவதனி.
ஓ.
அவங்க எப்போ பேர் சென்னியப்பன். நம்ம கோபி மார்க்கெட் இருக்குது இல்லை, அதில் உள்ள கடையெல்லாம் அவர் தான் லீஸுக்கு எடுத்துருக்கா.
ம்
அப்படி ஆ பேசிடலாங்களா?
ம்.
ஆ வேணும்னு ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. ஓ ஒரு டீ ஒன்று விடுங்க.
என்ன சொல்ற நீ இப்போ? ஆ அப்புறம் அட பாரு மலரு, அப்பதான் சொல்லுது அம்மாயும் சொல்லுதுன்னு எவனையாவது கட்டிக்கிட்டு
டேங்க் ஃபுல் பண்ணிடுங்க.
எவ்வளோம்மா போடணும்?
வாழ்க்கைய தொலைச்சிடாத. அப்பா என்ன பாரு, அப்பா கிட்ட எவ்வளவு விவரமா சொல்லிட்டேன்.
எவ்வளோக்குமா போடணும்?
லவ் மேரேஜ் ஒன்லி, புரியுதா?
அம்மா ஃபோனை உள்ளேம்மா பங்கில் வந்துட்டு
இப்ப என்ன என்னோட ஒரு ஃபோன் காலால உன் பங்கு எரிச்சிடுமா?
நீ எல்லாம் பேசினாவே எரியும். சார் இந்த அறத்தை பிடிச்சி உள்ளே போடுங்க சார். இதோட பெரிய தொல்லையாக போச்சு.
என்னடே அந்த ஓட்டம் ஓடுற நீ ஓடின உடனே விட்டுருவாங்களா? போலீஸ்காரன் ஏத்தாலும் போச்சு உங்களுக்கு. சார் வணக்கங்க சார்.
வணக்கம் தம்பி. சார் இருக்காரா?
ஆ இருக்கார் சார்.
சார் வணக்கம்.
இதான் பொண்ணோட அப்பா. அவரை வச்சு நேராக பேசி முடிச்சனால கூட்டு வந்து.
வாங்க சார், பேசிக்கலாம் வாங்க சார். ஏங்க அந்த பிள்ளையோட அப்பா வந்திருக்கிறாருங்க.
ம். அதான் வான் பண்ணி அமுச்சு விடுங்க.
அட ஏங்க இந்த பிள்ளை இல்லைங்க, நீங்கள் போட்டோ பிடிச்சிங்களே அந்த பிள்ளையோட அப்பா.
அவரு என்னங்க பண்ணுறீங்க?
இருங்க வர சொல்கிறேன்.
தூசை
சார் நீங்கள் மட்டும் வாங்க.
வா. வணக்கம் தம்பி.
ஆ வணக்கங்க, உட்காருங்க.
தொந்தரவுக்கு மன்னிக்கணும்.
இல்லை இல்லைங்க பரவாயில்ல.
அது நமக்கு வேண்டிய பொண்ணு.
ம். எந்த பொண்ணுங்க?
அந்த ரெண்டு பசங்களோட சேர்த்து பிடிச்சி வச்சிருக்கீங்களே.
அந்த லவ் மேட்டருங்களா?
லவ் அது மண்ணாங்கட்டியாவது. வேலை வெட்டி இல்லாத வந்து தம்பி லவ் பண்ணுவான். மூணு ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாம் நம்ம குடும்பத்தை சேர்ந்ததுங்க தான். கேஸ் ஈசு போட்டிங்கன்னா டிவி பேப்பர் நியூஸ்ன்னு வந்துடும். அதுக்கு வாழ்க்கை பாழாயிரும்.
இல்லை இல்லைங்க, அதை ஆல்ரெடி சொல்லிட்டுடுங்க. ம். அது ஏங்க நீங்கள் வந்துட்டு?
என்ன இருந்தாலும் முறைன்னு இருக்குல்ல, பார்த்து பேசி சொல்லணும்ல.
சார் டீ காஃபி ஏதாவது?
அதை முதலே கேட்டிருக்கணும். சரி வரணுங்க. தம்பி ஒரு சின்ன உதவி.
ம்.
என் பொண்ணு ஃபோட்டோவை ஒருத்தர் பத்திரிக்கையில் போட்டிருக்கான், இந்த இருபத்தெட்டாம் பக்கத்தில். அது யாருன்னு தெரியல. பத்திரிக்கை ஆஃபீஸில் விசாரிச்சா எந்த தகவலும் கிடைக்கல. சொந்தக்காரங்களோட பெரிய ரோதனையாக போச்சு. அது யாருன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா கொஞ்சம் புண்ணியமாக போகும் தம்பி.
சார் அதை பற்றி நானே உங்ககிட்ட பேசணும் தான்.
மனசில் படிச்சு அப்படி கேட்டனுங்க. வேண்டானா வேண்டாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். என்ன, என் பொண்ணு கல்யாணம் பண்ணால் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும். வேற என்ன யோசிக்கிறது?
அப்புறம் என்னங்க?
வேற ஒரு பிரச்சனை.
நாங்கள் எந்த ஆளுங்கன்னு?
அடைச்சி நீங்க வேற, அந்த கர்மாந்தரெல்லாம் இல்லவே இல்லை. இதுல வேற ஒரு சிக்கல்.
அட என்னதாங்க பிரச்சனை?
தம்பி, இப்போ என் பொண்ணுகிட்ட போய் உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், தங்கமான போலீஸ்காரன், நான் அவட்ட போய் சொன்னா கை கொடு.
ம்
மாசாணி அம்மா சத்தியமா ஒத்துக்க மாட்டான், ஒத்துக்கவே மாட்டான்.
ஏன் சார், அது உங்கள் பொண்ணு தானுங்க?
என் பொண்ணே தான். அடம், அப்படி ஒரு அடம், என்னையே மாதிரி. லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்குவாளா, இல்லை எவனையும் ஒருத்தனை கூட்டிட்டு வருவாளா, நான் கல்யாணம் பண்ணி வைக்கணுமா?
ம் உங்களுக்கு நான் ஓகேங்களா?
ஓகே.
கல்யாணத்துக்கு ஒரு பிளானை போடுவோமா சார்?
அந்த பிளானில் நம்பர் ஒன்று புள்ளையோட அப்பன் சென்னியப்பன் தான்.
வர வெள்ளிக்கு அடுத்த வெள்ளி என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கேன், குடும்பத்தோடு வந்துருமுடோய்.
அதே வெள்ளிக்கிழமை நான் வீட்டை விட்டு ஓடி போறேன்.
எப்படி புள்ள இவ்வளோ அறிவா பேசி பழகுன? அப்படியே எங்க அக்கா பாக்குற மாதிரியே இருக்கு.
ம், அப்படியே இந்த மூஞ்சியை கொண்டு போய் எங்க அப்பா கிட்ட பேசி இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லு ப்ளீஸ்.
ஏமா மதி, ஏ எப்பல சொல்றது கேளு புள்ள.
நீங்க போகணும், நான் முன்னாடி போறேன், நீங்க என் பின்னாடியே வாங்க. எவன் தடுக்கிறான்னு பாக்குறேன், வாங்கம்மா. ஐயா ஐயா, மதியம்மா கிளம்பிட்டாங்க, நம்ம காட்டு வழியே தான் போறாங்க.
ஆ மாப்பிள கொஞ்சம் மலர கிளம்புங்க.
ஆ
ஏனுங்க ஒத்தாசிக்கு நானும் வரேங்க.
ஆ வாங்கல, ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம்.
ஆ சரிங்க.
யோ, வயசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்குங்க.
மாப்பிள
ஐயோ மாமா, உங்களை இல்லைங்க பாபா, நீங்கள் வேற ரகங்க.
மிஸ்டர் பிரபாகரன், எப்படியும் நீங்க ஹாஸ்பிட்டல்ல தான் கல்யாணம் பண்ண போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க. என்னவோ பண்ணுங்க. காலையில ஏழு மணிக்கு எனக்கு ஓபி. அதுக்கு முன்னாடி ஹாஸ்பிட்டல்ல காலி பண்ணிடுங்க. ஓகே?
கட்டுத்தாலியே
கட்டுறனுங்க. இனிமேலாச்சும் மாப்பிள்ளைன்னு கூப்பிட்டு பழகிக்குங்க.
மதி, மா. ஐயோ டாக்டர், என் பொண்ணுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லுங்களேன்.
சார், எப்போ எது வேணாலும் நடக்கலாம். எதுவும் சரியாக சொல்ல முடியாது. முக்கியமாக அவங்க மைண்டில் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்துக்குங்க. அவங்க வேற எங்கேயாச்சும் வேணால் போட்டோம், நீங்கள் இதை பற்றி அவங்க கிட்ட பேசவே வேணாம். பட் எனிவே ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக இது க்யூரபிள் தான். அதெல்லாம் தாண்டி எனக்கு எதுவும் இல்லை, I'm all ரைட்னு ஃபீல் பண்ணிட்டாலே போதும். அதுக்கப்புறம் அவங்க டிசைட் பண்ணுறது தாங்க லைஃப்.
ஏதோ சொல்றீங்க, நல்லதே நடக்கட்டும் சார். இது வரைக்கும் கஷ்டம் தெரியாமல் என் பொண்ணை நான் வளர்த்துட்டேன். இனிமேல் வளர்க்கறதுக்கு எனக்கு தெம்பு இருக்கு. ஆனால் நீங்கள் என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்கள் வேற.
மாமா, நீங்கள் நிதானமாக இருங்க. நான் போய் பேசிட்டு வந்துடுறேனுங்க.
என்ன டிஎஸ்பி சார், உங்க பிளான் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னு ஃபீல் பண்றீங்களா?
எப்படிங்க கண்டுபிடிச்சிங்க?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ம்.
நான் உங்களுக்கு வேண்டான்னு யாரோ டிசைட் பண்ணிருக்காங்க போல.
அப்படிலாம் யாரும் டிசைட் பண்ண முடியாது.
இப்போ கூட ஒன்றும் இல்லை, அப்படியே ஓடி போயிடுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் லைஃப்ல சந்தோஷமா வாழணும்னு நினைக்கிற உங்களுக்கு நான் வேண்டாம் டிஎஸ்பி.
இந்த சுச்சுவேஷன் இப்படி சிரித்து பேசுகிற பொண்ணு தான் வேணும்னு அடம் பிடிச்சா.
உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போடணும்னு முடிவு பண்ணா நான் என்ன பண்ண முடியும்? அப்புறம் உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஒரு கண்டிஷன்.
ம். என்ன கண்டிஷன்?
ஒரு போலீஸ்காரனுக்கு வைஃபா லவ்வரா இருந்தா கண்டிப்பா என்ன ஒரு ரெட் கலர் ஆம்னி வேன்ல தூக்கிட்டு போய் ஒரு பாழடைஞ்ச பங்களால இறக்கி விட்டு உன் புருஷனை ஃபோன் பண்ணி வர சொல்லுன்னு சொல்லுவாங்க. நானும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி எங்க வாங்கன்னு சொல்லுவேன். நீங்களும் பதறி அடிச்சிட்டு வந்து மதி மதி மதின்னு கத்துவீங்க.
ம்.
கடைசியில உங்க கண்ணு முன்னாடியே என்ன ஏதோ பண்ணிடுவாங்க.
ம்.
கரெக்டா
<laughs> ரொம்ப சினிமா பார்க்குறீங்க நீங்கள்.
நடக்குதா இல்லையா?
இருக்கலாம், நூற்றில் ஒருத்தருக்கு இருக்கலாம்.
அந்த தொண்ணூத்தி ஒன்பது பேரை விட்டுருங்க, என்னை பத்தி பேசுவோம்.
ம். ம்.
உங்களால எனக்கு ஒரு ப்ராப்ளம், அதனால வேற ஆப்ஷனே இல்லாம பாவப்பட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா லைஃப் லாங் நீங்க அந்த கில்ட்ல இருப்பீங்க.
ம். ம். ம்.
நான் ஹாப்பியா இருந்துப்பேன்.
ம்ஹும்.
இந்த டீல் ஓகேனா எனக்கு ஓகே. ப்ராமிஸ்?
சரிங்க, ப்ராமிஸ்.
ம்.
ஏய், இன்னொரு ப்ராமிஸ் இருக்கு.
சொல்லுங்க.
அவனை சும்மா விடக்கூடாது.
யாரு?
அந்த ரெட் கலர் ஆம்னி வேன். அவனை அவன் சாவு உன் கையால தான் இருக்கணும் டிஎஸ்பி.
அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கொலை பண்றோம். ம் ம்.
ம்.